ரூபாய் 138 கோடி அபராதம் விதிக்கப்பட்ட குவாரிகளை உடனடியாக தடை செய்ய வேண்டும். முறைகேடுக்கு காரணமாக கனிம வளத்துறை துணை இயக்குனர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி சிவசேனா கட்சியின் சார்பாக மனு. சிவசேனா கட்சியின் சார்பாக அதன் மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தலைமையில் சிவசேனா கட்சி நிர்வாகிகள் இன்று தேனி மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் தேனி மாவட்டத்தில் நடைபெறும் கனிம வள கொள்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அந்த கோரிக்கை மனுவில் தேனி மாவட்டம் பெரியகுளம் வருவாய் கோட்டத்தில் ஆண்டிப்பட்டி, தேனி, பெரியகுளம் இந்த வட்டங்களில் செயல்படும் தனியார் அரசு நிலங்களில் உள்ள குவாரிகளில் கனிம வள கொள்ளை நடப்பதாக 2020இல் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தனிநபர் தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் இந்த வழக்கில் விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை இது தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க தேனி மாவட்ட நிர்வாகம் கனிம வளத்துறை உதவி இயக்குநருக்கு உத்தரவிட்டது. அதன்படி 2021இல் பெரியகுளம் வருவாய் கோட்டத்தில் ஆண்டிப்பட்டி, தேனி, பெரியகுளம் வட்டங்களில் உள்ள குவாரிகளில் ட்ரோன் மூலம் அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதில் அரசு நிலத்தில் செயல்பட்ட 17 குவாரிகள், தனியார் நிலங்களில் செயல்பட்ட 22 குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக கற்கள், கிராவல் மண் வெட்டி எடுத்து கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த குவாரிகளிலிருந்து ரூபாய் 92.56 கோடி மதிப்பிலான மண், 326 கனமீட்டர் கிராவல், 16.15 லட்சம் கனமீட்டர் உடைகள், 17.59 கனமீட்டர் கூடுதலாக வெட்டி கனிமம் கொள்ளையடிக்கப்பட்டது தெரியவந்தது. இதனால் இந்த குவாரிகளை நடத்தி வந்த 58 பேரிடமும் வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இந்நிலையில் பெரியகுளம் வருவாய் கோட்டத்திற்குட்பட்ட 39 குவாரிகளை முறைகேடாக வெட்டி எடுக்கப்பட்ட ரூபாய் 92.56 கோடி கனிமத்திற்கான தொகை மற்றும் அதற்கான சீனியரேஜ் கட்டணம் ரூபாய் 15.11 கோடி, அபராத தொகை ரூபாய் 30.23 கோடி என மொத்தம் ரூபாய் 138.4 கோடியை 58 குவாரி உரிமையாளர்களுக்கும் செலுத்த வேண்டும் என்று பெரியகுளம் சார் ஆட்சியர் திரு ரஜத் பீடன் உத்தரவிட்டுள்ளார். சுமார் 138.4 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ள நிலையிலும் அபராதம் விதிக்கப்பட்ட குவாரிகள் தொடர்ந்து செயல்பட்டு வருவது சட்டவிரோதமானது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுப்படி மாவட்ட நிர்வாகம் தனது பணியை சிறப்பாக நடத்தி முடித்துள்ளது. அதன் பின் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கனிம வளத்துறை துணை இயக்குனர் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் காலம் வரை மேற்படி குவாரிகளை நடத்தக்கூடாது என தேனி கனிம வளத்துறை உதவி இயக்குனர் ஏன் தடை செய்யவில்லை? மேல்முறையீட்டு காலம் முடிவதற்குள் மேற்படி குவாரி உரிமையாளர்கள் இதைவிட பல மடங்கு கனிமங்களை வெட்டி கொள்ளையடிக்க வாய்ப்பை கனிம வளத்துறை துணை இயக்குனரே வழங்குகிறார். மேலும் முறைகேடாக வெடி மருந்துகளும் பயன்படுத்தப்பட்டு கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்ட கனிம வளத்துறை துணை இயக்குனர் கிருஷ்ணமோகன் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்து வரும் நிலையில் அவர் மீது துறை ரீதியான விசாரணை நடத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அபராதம் விதிக்கப்பட்ட அனைத்து குவாரிகளும் இயங்குவதற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும். மேலும் லைசன்ஸ் இல்லாத குவாரிகளும் கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டு தற்போது அபராதம் விதிக்கப்பட்டுள்ள குவாரிகளின் பட்டியலில் உள்ளதை அறிகிறோம். அவர்கள் எந்த முகாந்திரத்தோடு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வார்கள்? லைசன்ஸ் இல்லாத குவாரிகள் கனிம வளங்களை வெட்டி எடுக்கும் வரை தேனி மாவட்ட கனிம வளத்துறை துணை இயக்குனர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அப்படியானால் நடைபெற்ற கனிம வள கொள்ளைக்கும் தேனி மாவட்ட கனிம வளத்துறை துணை இயக்குனருக்கும் தொடர்பு உள்ளதா என்றும் விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும். மேலும் போடிநாயக்கனூர், உத்தமபாளையம் உள்ளிட்ட தாலுகாக்களில் அனுமதி இல்லாமல் செயல்படும் குவாரிகள், லைசன்ஸ் காலம் முடிந்த பிறகும் செயல்படும் குவாரிகள் மற்றும் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக கனிம வளங்களை வெட்டி கொள்ளையடிக்கும் குவாரிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தேனி மாவட்ட கனிம வளத்துறை துணை இயக்குனர் அலுவலகத்தில் முறைகேடான நடைச்சீட்டுகள் வழங்கப்படுவதையும் தகவல் வெளியாகின்றன. இது குறித்தும் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தேனி மாவட்ட கனிம வளத்துறை துணை இயக்குனர் கிருஷ்ணமோகன் சம்பந்தப்பட்ட வீடு, அலுவலகங்கள், அவரது உறவினர்கள் வீடு என அவர் தொடர்புடைய அனைத்து இடங்களிலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்த வேண்டும். கிருஷ்ணமோகன் மற்றும் அவர் குடும்பத்தார், உறவினர்கள் என அனைவரின் வங்கி கணக்குகளையும் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் மனு அளித்த பின் சிவசேனா கட்சியின் சார்பாக செய்தியாளர் சந்திப்பிலும் மேற்கண்ட விவரங்களை சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சியின் தேனி மதுரை மண்டல தலைவர் கருப்பையா, தேனி மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன்.